வேம்பார் கிராமத்தில் உயிரிழந்தவர்களின் சடலத்தை கொண்டு செல்லும் பாதை தொடர்பாக இரு தரப்பினரிடையே பிரச்சினை. கோவில்பட்டி கோட்டாட்சியர் விசாரணை. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே வேம்பார் கிராமத்தில் மாரியம்மன் கோவில் தெரு பகுதியில் ஒரு சமூகத்தினைச் சேர்ந்த நூற்றி ஐம்பது குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியைச் சேர்ந்த முத்துக்கனி என்ற மூதாட்டி என்பவர் கடந்த ஏழாம் தேதி உயிரிழந்தார். அப்போது தாங்கள் ஏற்கனவே சுடுகாட்டிற்கு வழக்கமாக செல்லும் பாதை குறுகலாக இருப்பதாகவும் பேவர் பிளாக் பதிக்கப்பட்டதால் வாகனம் செல்ல முடியாத நிலை இருப்பதாக கூறி அந்த கிராமத்தில் கிறிஸ்துவ மக்கள் அதிகமாக வசிக்கும் கிழக்கு தெரு வழியாக உயிரிழந்த மூதாட்டியின் உடலை கொண்டு செல்ல முயன்றுள்ளனர். இதற்கு கிழக்கு தெரு பகுதியில் உள்ள மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் இரு தரப்பினருக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து காவல்துறையினர் இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தையை நடத்தினர். அன்றைக்கு மட்டும் மூதாட்டி உடலை கிழக்கு தெரு வழியாக கொண்டு செல்ல வேண்டும். இதன் பின்னர் வழக்கமாக கொண்டு செல்லக்கூடிய மாரியம்மன் கோவில் தெருவின் பாதைகளை சரி செய்து இறந்தவர்களின் உடலை கொண்டு செல்ல வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு மூதாட்டியின் உடல் மயானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஆனால் இனி வரும் காலங்களில் கிறிஸ்துவ மக்கள் இருக்கும் கிழக்கு தெரு வழியாக தான் உடலை கொண்டு செல்வோம் என்று மாரியம்மன் கோவில் தெரு பகுதியில் வசித்து வருபவர்கள் அறிவித்துள்ளதால் மீண்டும் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கடந்த இருபதாம் தேதி இப்பிரச்சினை தொடர்பாக விளாத்திக்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இப்பிரச்சினை தொடர்பாக சமாதான கூட்டம் நடைபெற்றது. இதில் உடன்பாடு ஏற்படவில்லை. இதனைத் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் சூழ்நிலை இருப்பதாக விளாத்திக்குளம் வட்டாட்சியர் அறிக்கை கொடுத்த காரணத்தினால் கோவில்பட்டி கோட்டாட்சியர் பாரதிய சுரக் சன்ஹிதா சட்டப்பிரிவு நூற்றி இருபத்தி ஆறின் கீழ் இரு தரப்பினரும் விளக்கம் அளிக்க உத்தரவிட்டதைத் தொடர்ந்து இரு தரப்பினரும் இன்று கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆஜராகி தங்கள் தரப்பு சார்பில் மனு அளித்தனர். மாரியம்மன் கோவில் தெரு கோவில் மக்கள் கிழக்கு தெரு வழியாக தான் நடந்து செல்கின்றனர். இதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. மயானத்திற்கு செல்வதற்கு ஏற்கனவே ஒரு பாதை இருக்கிறது. அந்த பாதையைத்தான் பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகின்றனர். தற்பொழுது வேண்டுமென்றே ஒரு நபர் தூண்டுதலின் பேரில் இந்த பாதை வழியாகத்தான் உடலை கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறுகின்றனர். இதனால் சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. எனவே தங்கள் தெரு வழியாக சடலத்தை கொண்டு செல்ல அனுமதிக்க மாட்டோம் என்று கிழக்கு தெரு பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். தாங்கள் ஏற்கனவே உடலை கொண்டு செல்லும் பாதையில் ஆக்கிரமிப்புகள் உள்ளதால் அப்பாதையில் உடலை கொண்டு செல்ல வழியில்லை என்பதால் தான் கிழக்கு தெரு வழியாக உயிரிழந்தவர்களின் உடலை கொண்டு செல்ல கேட்பதாகவும் மதங்கள் வேறு என்பதால் கொண்டு செல்ல அனுமதிக்க மறுப்பதாக மாரியம்மன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இரு தரப்பினரிடமும் உரிய விசாரணை நடத்திய பின்பு உடலை கொண்டு செல்லும் பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
எங்கள் ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார். நாங்கள் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. எங்கள் தெருவுக்கு பக்கத்துலேயே முத்தரையர் சமுதாயம்னு ஒரு சமுதாயம் இருக்கு. இவன் காலங்காலமாகவே ரெண்டு பாதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அவங்க பிரேதம் கொண்டு போகிறதுக்கு. இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ என்னன்னா எங்க தெருவுக்கு உள்ளோடி போகணும்னு சொல்றாங்க. ஆனால் அவங்களுக்கு பாதை ரெண்டு இருக்கு, போறதுக்கு பாதை இருக்கு. அவங்க என்ன ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காக எங்க ப- தெருவுக்குள்ளோடி போகணுங்காங்க. அந்த தெரு ஃபுல்லா கிறிஸ்டின். இவங்க வந்து அஹ், பிரேதம் கொண்டு போகும்போது அஹ், வெடி போட அது போட அது வந்து பல பிரச்சனை உருவாகும். ஆனா இவங்களை பிரேதம் மட்டும்தான் கொண்டு போக சொல்லல, மற்றபடி நடைமுறைக்கு இவங்க போகலாம் வரலாம், தொழிலுக்கு போறாங்க, எங்க தெருவுலயே போறாங்க. அதுல எந்த நாங்க எந்த த- இதுவும் நாங்க வைக்கல. அவங்க சுதந்திரமா தான் இருக்காங்க. எங்களுக்கு வந்து பிரேதம் மட்டும் அந்த எங்க பாதையில வரக்கூடாது. அவங்க வழக்கமா போற ரெண்டு பாதை இருக்கு, அந்த ரெண்டு பாதை வழியா கொண்டு போறது தான் நாங்க பேசுறோம். ஆமா, அவங்க அதுக்கு வந்து நான் இப்படித்தான் போவேன்னு சொல்லி பேசுறாங்க. ஆமா, அது சம்பந்தமா தான் இப்ப நாங்க ஆடியோ இதுக்கு வந்திருக்கோம். ஆமா,
வேற பக்கம் வரணுங்கிறது இல்லை.
இல்ல அந்த இடத்துக்குள்ள வர வேண்டியது இல்ல. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு பாதை ஓப்பனா இருக்கு. ஆமா, வண்டி வண்டி போற பாதை இருக்கு.
பெரிய வண்டி ஆம்புலன்ஸ் எல்லாமே போகும். அந்த மாதிரி ரெண்டு
ஆமா, எல்லாமே இருக்கு. அது ரெண்டு பாதை இருக்கு. அதிகாரியும் பார்த்துருக்காங்க. ஆமா, விளாத்திக்குளம் மீட்டிங் போட்டாங்க, அதுல இதாகல. இப்போ ஆடியோ இதுக்கு வர சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமா வந்திருக்கோம். ஆமா, எங்களுக்கு வந்து அவங்க வழக்கமா போற பாதையில போனா போதும். எங்க தெருவுக்குள்ள அவங்க வர்றதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம். ஏன்னா அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். ஆமா, எல்லாம் எல்லாமே கிறிஸ்டின் தான், எல்லாமே கிறிஸ்டின் தான்.
மற்றபடி அவங்க நடந்து
அந்த அவங்க சொல்ற பஜார்ல அது வந்து வீம்புக்கு கொண்டு வர்றதுக்காக ஒரு நபர் ஒரு நபருடைய பிரஷரால இது நடந்துகிட்டு இருக்கு. ஆமா ஆமா, அது வடக்கு பஞ்சாயத்து, நாங்க இருக்கிற தெற்கு பஞ்சாயத்து.
பஞ்சாயத்தும் வேற. பஞ்சாயத்து வேற. பஞ்சாயத்து நாங்க.
ஆமா, ஆ, ஆடியோ நாங்க பண்றதுக்காக வந்திருக்கோம்.
இதுக்கு வந்து ஆர்டிஓ மூலம் ஒரு
கூப்பிட்டுருக்காங்க, வந்திருக்கோம்.
தீர்வு காணணும்.
தீர்வு காணணும்னு வந்திருக்கோம்.
இல்லைன்னா அடுத்த கட்டம்
ஆமா, இது இல்லைன்னா அடுத்த கட்டம் என்னங்கிறது நாங்க பார்ப்போம். ஆனா எந்த காரணம் கொண்டும் எங்க தெருவுக்குள்ள நாங்க சவத்தை சவ வந்து விடுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க போட்டும் சு- சுதந்திரமா போட்டும் தொழில் போறாங்க, எதுலயே போட்டோம், அதுக்கு நாங்க மறுப்பே கொடுக்கல. ஏன்னா இதுதான் காலங்காலமா நடந்துட்டு வருது. இப்போ ஒரு நபர் பிரச்சனையால இது இந்த மாதிரி ஒரு நிம்மதி கெடுக்கிற மாதிரி வந்து நிக்காங்க. எங்க கிராமத்துல அமைதியான கிராமத்தை சீர்குலைக்கிற மாதிரி ஒரு நபர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை.
ஆமா, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கண்டிப்பா வரும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதுதான் சார் நான் உள்ள நிலை.